யாழ்ப்பாணம் ஊராங்குனை வடக்கு குப்பிழான் கற்கரை பிள்ளையார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Eschborn வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராசா மகாலிங்கம் அவர்கள் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அண்ணாமலை நடராஜா அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான வைரமுத்து யோகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், கோமலர் அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான சுந்தரலிங்கம், சிவலிங்கம், சொக்கலிங்கம் மற்றும் தர்மலிங்கம், காலம் சென்ற ராஜலிங்கம் மற்றும் அரியமலர் ஆகியோரின் அன்பு சகோதரரும், முத்துலட்சுமி, காலம் சென்றவர்களான குலவீரசிங்கம், வஜ்ரவேல் மற்றும் ராசாத்தி, வத்சலா, மிருளா, வவா, காலம் சென்ற ரஞ்சி மற்றும் பஞ்சலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற அருள்மதி மற்றும் சாந்தினி, சுபாஜினி, மதன் ஆகியோரின் அன்பு தந்தையும், காலம் சென்ற சந்திரகுமார் மற்றும் சசிகரன், சிவகணேஷ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஷியாமா, நிரோயன், சிந்துசன், சீனுசன், சஸ்மிதா, சஸ்வின் ஆகியோரின் அன்பு பேரனும், ஷாயுரா அவர்களின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.